அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH இஸ்லாம் சேனல் நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் இன்றும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் என்றொரு கவர்னர் இருந்தார். அப்துல் மலிக் பின் மர்வான் என்கின்ற உமையா வம்சாவளி ஆட்சியின் போது அவர் ஈராக் மாகாணத்தின் கவர்னராக இருந்தார். தன்னுடைய அரசியல் எதிரிகளை மிக கோரமாக தண்டிப்பதிலே இவர் புகழ் பெற்றவர். ஒரு நாள் இவருக்கு எதிராக மாற்று கருத்தொன்றை ஒருவர் சொல்லிவிட்டார். அவரை சிறைப்பிடித்து வாருங்கள் என்று தன்னுடைய இராணுவத்தினருக்கு ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் உத்தரவிடுகின்றார். குறிப்பிட்ட தெருவுக்கு சென்று அரசுக்கு எதிராக பேசிய அந்த நபரை இராணுவத்தினர் தேடி பார்த்தார்கள். அவருடைய இல்லம் எதுவென்று கண்டுபிடித்து உள்ளே போய் பார்த்தால் அவரை காணவில்லை. அவருடைய சகோதரர் இருந்தார். சகோதரரிடத்திலே கேட்டார்கள், இன்ன நபரை எங்கே என்று அவருடைய பெயரை சொல்லி. அவர் எனக்கு தெரியாது என்று சொன்னார். சகோதரரை இழுத்து பிடித்து கொண்டு வந்து விட்டார்கள். அவர் இராணுவ தளபதியின் முன்னால் நிறுத்தப்பட்டிருந்தார், ஒரு ராஜதுரோக குற்றத்தை செய்து விட்டார் என்பதற்காக. இராணுவ தளபதியிடத்தில் அந்த நபர் கூறினார், நான் ஒரு தவறும் செய்யாதவன், பாவமற்றவன், நான் அநீதியாக கைது செய்யப்பட்டிருக்கிறேன், என்னை ஏன் கைது செய்தீர்கள் என்று நியாயத்தை கேட்டார். அதற்கு இராணுவ தளபதி சொன்னார், உன்னுடைய சகோதரனைத்தான் தேடி வந்தோம், அவனை காணவில்லை, உன்னை பிடித்து கொண்டு வந்து விட்டோம் என்று சொல்லிவிட்டார்.
பிடிக்கப்பட்ட, கைது செய்யப்பட்ட அந்த குடிமகன் சொன்னார், பரவாயில்லை, நல்லது, ஒன்றும் தவறில்லை. ஆனால் எதற்காக நான் பிடிக்கப்பட்டேன்? கவர்னருக்கு எதிராக பேசினேன் என்பதற்காக. நான் கவர்னரை சந்திக்க வேண்டும், ஏற்பாடு செய்ய முடியுமா என்று கேட்டார். சரி என்று ஒத்துக்கொண்டார்கள். கவர்னருக்கு முன்னால் சிறைபிடிக்கப்பட்ட அவர் நிறுத்தப்பட்டார். கவர்னரிடத்தில் சொன்னார், நான் அநீதியாக சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிறேன், யாரோ செய்த தவறுக்கு நான் பிடிக்கப்பட்டிருக்கிறேன் என்று. கவர்னர் சொன்னார், உனக்கு தெரியாதா? உன் சகோதரன் தான் எனக்கு எதிராக பேசியிருக்கிறான், அவனை தேடி வந்தார்கள், இல்லை என்று உன்னை கைது செய்து விட்டார்கள், அவ்வளவுதான் என்றார். இது அநீதி இல்லையா என்று கேட்டான். கவர்னர் சொன்னார், உனக்கு ஒரு கவிதை தெரியுமா? புகழ்மிக்க அந்த கவிதை என்ன சொல்லுகிறது? உனக்கு வேண்டப்பட்டவர்கள் தவறு செய்தாலும் அது நீ செய்ததை போலத்தான். சொறி பிடித்த ஒட்டகத்தோடு ஒரே தொழுவத்தில் இருக்கின்ற மற்றொரு ஒட்டகத்திடம் அந்த சொறி சிரங்கு தொற்றிக்கொள்ளும் என்பதைப் போல அவர் செய்த குற்றத்துக்கு நீ பிடிக்கப்பட்டிருக்கிறாய், அந்த குணம் உன்னிடத்திலும் இருக்கும் என்ற ஒரு கவிதையை சொன்னார். அதற்கு இந்த குடிமகன் சொன்னார், எல்லாம் வல்ல இறைவன் அப்படி சொல்லவில்லையே என்றார். ஒருவன் செய்த குற்றத்துக்கு இன்னொருவனை பிடிக்க வேண்டும் என்று இறைவன் சொல்லவில்லையே என்றார். நீ என்ன சொல்லுகிறாய்? இறைவன் வேறு என்ன சொல்லியிருக்கிறான் என்று கேட்டார். அப்போது அந்த குடிமகன் ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் என்கின்ற அந்த கவர்னரிடத்திலே சொல்லுகின்றார் அருள்மறையாம் திருக்குரானுடைய இரண்டு வசனங்கள். அவை சூரா யூசுப் என்கின்ற பனிரெண்டாவது அத்தியாயத்தில் இடம்பெற்ற வசனங்கள், எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்பது ஆகிய வசனங்கள். அதிலே சகோதரர்கள் பலரும் ஒன்றாகச் சேர்ந்து எகிப்து நாட்டினுடைய உணவு அமைச்சராக இருந்த யூசுப் நபியிடத்தில் வந்து உணவு தானியத்து தானியத்தை கேட்கிறார்கள். உணவு தானியம் எல்லோருக்கும் வழங்கப்பட்டு கொண்டிருந்த வேளை அது, பஞ்சமான வேளை. இந்த சகோதரர்கள் எல்லோரும் யூசுப் நபியின் சகோதரர்களாக இருந்தவர்கள். இப்போது யூசுப் அமைச்சராகிவிட்டார். அமைச்சரிடத்திலே வந்து உணவு கேட்கின்ற போது அதிலே ஒரு சகோதரர் தவறு இழைத்தவர். அந்த தவறு இழைத்தவரை நான் பிடித்து வைத்துக் கொள்ளுவேன் என்று யூசுப் நபி சொல்லுகிறார். அவன் உணவு அமைச்சர் சொல்லுகிறார். இதர சகோதரர்கள் சொன்னார்கள், எங்களில் நாங்கள் பத்து பேர் வந்திருக்கிறோம், ஒன்பது பேர் வந்திருக்கிறோம், எங்களில் ஒருவர் செய்த குற்றத்துக்கு இன்னொருவரை பிடித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் யாரை பிடித்து வைத்திருக்கிறீர்களோ அவரை என்னுடைய தந்தை ரொம்ப தேடுவார், அவரை ரொம்ப மிஸ் பண்ணுவார். ஆகையினால் அவரை விட்டு விடுங்கள், அவருக்கு பகரமாக எங்களை எங்களில் ஒருவரை பிடித்துக் கொள்ளுங்கள். ஃபஹுத் அஹதனா மக்கானா என்று சொல்லுகிறார்கள். அப்போது அமைச்சர் யூசுப் நபி சொல்லுகிறார்கள், முடியாது. நான் இறைவனிடத்திலே மன்னிப்பு கேட்கிறேன், இறைவனிடத்திலே மன்னிப்பு கேட்கிறேன். எந்த குற்றத்துக்கு? குற்றம் இழைத்தவரை விட்டுவிட்டு குற்றம் இழைக்காத ஒருவரை பிடித்து வைக்கக்கூடிய அந்த குற்றச் செயலை நான் செய்துவிடக்கூடாது, நான் மன்னிப்பு கேட்கிறேன் என்று உணவு அமைச்சராக இருந்த யூசுப் நபி சொல்லுகிறார். இந்த இரண்டு வசனங்களையும் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்கின்ற அந்த கவர்னரிடத்தில் கைது செய்யப்பட்ட, அநியாயமாக கைது செய்யப்பட்ட இந்த குடிமகன் எடுத்துரைக்கின்றார். எடுத்துரைத்த உடனே கவர்னர் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் தன் அரசியல் எதிரிகளை கொடூரமாக பழிவாங்குவதில் உலக புகழ் பெற்ற அவர் சற்று நேரம் தலையை கவிழ்ந்து உட்கார்ந்திருக்கின்றார். பிறகு தலையை நிமிர்த்தினார். யாரங்கே என்று கைதட்டி கூப்பிட்டார். வந்தார்கள் அவருடைய வேலைக்காரர்கள் எல்லாம். இவருடைய கை கைவிலங்கை அவிழ்த்து விடுங்கள், இவருடைய வீட்டை இடித்தீர்களாமே என்னிடத்திலே வந்து புகார் சொல்லியிருக்கிறார், அவருடைய வீட்டை மறுபடியும் கட்டி கொடுங்கள், அரசிடமிருந்து இவருக்கு கிடைக்கக்கூடிய உதவித்தொகை இனிமேல் கிடைக்காது என்று நீங்கள் நிறுத்தி விட்டீர்களாமே என்னிடத்திலே சொன்னார் இவர். எனவே அவருக்கு கிடைத்து கொண்டிருந்த அரசின் உதவியை தொடர்ந்து கொடுங்கள், அவருடைய வீட்டை கட்டி கொடுங்கள், கைவிலங்கை அவிழ்த்து விட்டு விடுங்கள், அவர் சுதந்திரமாக போகட்டும் என்று சொன்னார். பேரறிஞர் இப்னு அசாக்கிர் அவர்கள் தாரீஹ் திமஷ்க் என்கின்ற நூலில் பதிவு செய்திருக்கக்கூடிய இந்த வரலாற்று செய்தி, இரண்டு வசனங்கள், அருள்மறையாம் திருக்குரானுடைய இரண்டு வசனங்கள், ஒரு சர்வாதி சர்வாதிகார உணர்வு கொண்ட கவர்னரின் சிந்தனை போக்கை தலைகீழாக புரட்டுகிறது. யாரோ ஒருவன் குற்றம் இழைக்க, யாரோ ஒருவன் என்றால் சொந்த சகோதரன் தான், ஒருவன் குற்றம் இழைக்க இன்னொருவனை பிடிப்பதா? அருள்மறையாம் திருக்குரானில் இறைவன் சொல்கின்றான், வலா தசிரு வாசிரத்துன் விசிற உஹ்ரா, ஒருவரின் பாவச் செயலை, இன் பாவச் சுமையை இன்னொருவர் சுமக்க மாட்டார். ஒருவன் பாவம் செய்தால் அது அவனுக்குத்தான், அது எப்படி இன்னொருவனை போய் தொற்றிக்கொள்ளும், இன்னொருவனை போய் பிடித்துக் கொள்ளும்? அப்பா தவறு செய்தார் என்பதற்காக பிள்ளையை தண்டிப்பதா? அம்மா தவறிழைத்து விட்டாள் என்பதற்காக மகளை தண்டிப்பதா? ஆசிரியர் தவறிழைத்தான் என்பதற்காக மாணவனை தண்டிப்பதா? இல்லை, அது தவறு. குற்றம் இழைத்தவன் தான் கைது செய்யப்பட வேண்டும் என்பது அருள்மறையாம் திருக்குரானில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த வசனம். அதை குடியானவன் எடுத்துச் சொல்ல ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபினுடைய மனக்கண் திறந்தது என்பது வரலாறு. அன்புக்குரியவர்களே, எல்லோரிடத்திலும் நீங்கள் நீதி செலுத்துங்கள், அது உங்களுக்கே எதிராக இருப்பினும் சரி என்று அருள்மறையாம் திருக்குரானில் இறைவன் சொல்கின்றான். வலவ் அலா அன்ஃபுசிக்கும், உங்கள் பெற்றோருக்கு எதிராக இருந்தாலும் சரி, உங்களுடைய உறவுக்காரர்களுக்கு எதிராக இருந்தாலும் சரி, நீதியை செலுத்துங்கள் என்று சொல்லக்கூடிய இறைவனின் அந்த வசனமும் மனவிலே நம்முடைய மனதிலே இருத்தத்தக்கது. எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.